அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக நான் பார்க்குற இந்த வீடு வருது. ஸ்விம்மிங் பூலும் அமைந்துள்ளது மாடியில். இது நல்ல ஸ்பேசியஸான முன்னாடி போர்ட்டிகோ இருக்குது. நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டூ வீலர் நிப்பாட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான கார் பார்க்கிங்காக இருக்குது. இது சின்ன வரண்டா. இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ள மாடிப்படி வச்சு வீடை நல்லா நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் ஆகுது. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸாக இருக்குது. ஹாலுக்கு பக்கத்துலேயே டைனிங் ஹாலுக்கும் ஸ்பேஸிங் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட்டோட வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இடம் அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சேர்த்து மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துப்படியே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. பீரோ வைக்கிறதுக்கு தனியாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. வீடு நல்ல காற்றோட்ட வசதியோடைய அமைந்துள்ளது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு ரூமு. இது மொட்டை மாடி போகிறதுக்கு வழி. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் காமனாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட் வசதி இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் நகர் பிரிவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட்டோடு அமைந்துள்ளது. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்த வீடாக அமைந்துள்ளது. வாஸ்துப்படியும் இருக்குது. பில்டிங்லாம் நல்ல நேர்த்தியான மெட்டீரியலை வச்சு தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஸ்பேசியஸான பால்கனி. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கால் டாக்ஸிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும், mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், சேந்தங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஸ்விம்மிங் பூலு. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மேலே இந்த ஸ்விம்மிங் பூலை அமைச்சிருக்காங்க.
நிறையா பேர் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன், நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நேரடியாக அழைச்சிட்டு போய் வீடு வாங்கி தருவோம். நன்றி, வணக்கம்.